வணக்கம் நண்பர்களே. 2 நாளைக்கு முன்னாடி சிட்பண்ட் மோசடியில் தேவநாதன் யாதவ் அப்படிங்கிறவர் சிறையில் அடைக்கப்பட்டார். 2 நாளைக்கு முன்னாடி அந்த கேஸ் ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய இடைக்கால ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு, டெம்பரரி ஜாமீன் தான் அது, ரத்து செய்யப்பட்டு அவர் நீதிமன்ற விதிகளை பின்பற்றவில்லை, அந்த ஜாமீனுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை மீறிவிட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னால் ஒரு அதிமுக நிர்வாகியினுடைய மோசடி இருக்கிறது. என்ன அது? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. தேவநாதன் யாதவ் சிட்பண்ட் ஒன்று நடத்தி பல நூறு கோடி ரூபாய் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே. அது நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலிருந்து ஒரு பிணையில் வெளியே வருவதற்காக சில இடைக்கால ஜாமீன்னு சொல்லுவாங்களே, டெம்பரரியாக தான் கொடுத்தாங்க. இந்தந்த கண்டிஷனெல்லாம் நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா உங்களுக்கு இப்போ நாங்கள் ரிலாக்ஸேஷன் ஒரு பெர்மனண்ட் ஜாமீன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட் ஆர்டர் இருந்திருக்கு. அந்த இடைக்கால ஒரு டெம்பரரி பெயில் ஏன் கிடச்சிதுன்னா, என்ன அடிப்படையிலனா, 100 கோடி ரூபாய் நீங்கள் குறைஞ்சபட்சம் மினிமம் 100 crores 100 கோடி ரூபாய் நீங்கள் கோர்ட்டில் டெபாசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஜாமீனை வந்து கொஞ்சம் நிரந்தர ஜாமீனாக கொடுக்குறோம், அப்புறம் நீங்கள் வழக்கு கொண்டு போங்கலாம் சொல்லியிருக்காங்க. இவர் சரின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் இவரால் அதை கட்ட முடியல. என்ன காரணம் அப்படின்னா, அந்த அவர் மோசடி செய்ததாக கூறப்பட்ட பணம் பல நூறு கோடி, அந்த பணம் அதிமுக நிர்வாகி ஒருவருக்கு கொடுத்திருக்கிறார். எதற்காக கொடுத்தார், அவர் எதற்காக வாங்கினார் என்பதெல்லாம் அந்த இருவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ பணம் வாங்கினவர் இவர் ஜாமீனில் வெளியே வந்த உடனே பல முறை தொடர்பு கொண்டிருக்கிறார். அவர் அந்த இந்த நானே இழுத்தடித்து கடைசியில் பணமும் கொடுக்கல. இவர் சொத்துக்களை வித்தாவது அந்த பணத்தை டெபாசிட் கட்டிடலான்னு பார்த்துருக்காரு. சொத்துக்கள் உடனடியாக விற்பனை ஆகலை. அதுக்கான காரணங்கள் நமக்கு தெரியல. ஆனால் தேவநாதன் யாதவோட சொத்தை யாரும் வாங்க மாட்டாங்கல்ல. ஆல்ரெடி அது அக்யூசேஷனில் இருக்க ஒருத்தர் இருக்காருன்னா அவருடைய சொத்துக்கள் வாங்குறதுல சிரமம் இருக்கும். எந்த வில்லங்களாத சொத்து இப்போ கோடி ரூபா சொத்தே வந்து சீக்கிரமாக முடியாது. இது அந்த மாதிரி சிக்கலில் மாட்டியிருக்காரு. அந்த சிட்பண்ட் மோசடியில் ஈடுபட்ட தேவநாதன் யாதவிடமிருந்து பணத்தை பெற்ற அதிமுக நிர்வாகி யார்? இது பிரபல பத்திரிகைகள் கூட வெளியே வந்துருச்சு, பேரை போடாமல் வந்திருக்கு. ஆனால் நாம் அறிந்த வரையில் ராஜ் சத்யன் என்று கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு இது உண்மை என்பது தெரியாது. ஆனால் உறுதிப்படுத்தப்படாத தகவலாக கூட இருக்கலாம். ஆனால் ராஜ் சத்யன் மீது தான் எல்லோரும் குற்றம் சாட்டுகிறார்கள். யார் இந்த ராஜ் சத்யன்? அதிமுகவில் IT wing தலைவராக இருக்கார். அவர்தானா அப்படிங்கிறத தேவநாதன் யாதவ் தான் இன்னும் பேர் சொல்லணும். ஆனால் பேர் சொல்லாமல் தான் எல்லா பத்திரிகையும் போட்டுட்ருக்கு. நம்ம தைரியமாக பேர் சொல்லிட்டோம். ஏன்னா நமக்கு வந்த செய்திகள் அப்படி. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.